நாங்களும் ரெண்டு பேரும் அம்மாக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக அந்த ஃப்ளவர் ஷாப்புக்கு போகிறேன். இதுதாங்க அம்மா சொல்லிட்டே இருந்த கடை.
முகமலர்ச்சியை பார்க்கணும்ல.
ஆமாம், அப்பாடா இருக்குடா, இருக்கு இருக்கு இருக்கு. கனகாம்பர பூ, கனகாம்பர பூ
ஒண்ணு போதுமா?
வாங்கிட்டோம். இது கொஞ்சம் பிடிக்குமாமா? நாங்களும் ரெண்டு பேரும் அம்மாக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக அந்த ஃப்ளவர் ஷாப்புக்கு போகிறேன்.
அதை பத்தி ஓவரா பேசிட்டே இருந்தா சின்ன வயசு கதையெல்லாம் சொல்லி.
அதுக்கு அதான் அதனால சரி நாங்களுக்கு கொஞ்சம் ஜாமான் வாங்கணும், அதனால கடையில் போகிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பியிருக்கோம். அம்மாவுக்கு தெரியாது, ஆனால்
இது யூடியூப்ல போடுற மாதிரி பொய் வீடியோ இல்ல, உண்மையாலுமே தெரியாது.
அதான் அம்மாவுக்கு உண்மையால தெரியாது. சரி கேக்கு பாருங்கம்மா எப்படி இருக்கு, அது ஓகேவான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பியிருக்கோம். இங்கே இருந்து வாக் பண்ணணும்னா ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ் எடுக்கும். நம்மள பில்லியை வாங்க போனால் அந்த ஷெல்டர் பக்கத்தில் தான் இந்த கடை, இன்ட்ரா டியூன் ஆ அப்படிதான் சொல்லுவோம். அங்கே பிளான்ஸ் இருக்கும்.
அங்கதான் அந்த கனகாம்பரம் பார்த்தது.
அதான் அங்கே நிறைய பிளான்ஸ் இருக்கும். பேர்ட்ஸை வாங்கலாம், அப்புறம் ஹாம்ஸ்டர்ஸ் வாங்கலாம், நிறைய திங்ஸ் வாங்கலாம் இந்த மாதிரி ஹாபீஸுக்கு. அங்கே தான் நாங்கள் லாஸ்ட் டைம் பில்லிக்கு பில்லிக்கு பேர்ட்ஸ் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். அதனால என்னன்னா பேர்ட்ஸ் சாப்பாடு வச்சாதான் வரும். அதனால அந்த கடையில தான் நாங்கள் வீட்டில் வர பேர்ட்ஸுக்கு பிடிச்ச சாப்பாடு இருக்குது, அது வாங்குறதுக்கு போனதும் அம்மா பார்த்து கிளம்புற ரொம்ப அவசரமாக கிளம்ப வேண்டியதாச்சு அன்னைக்கு. அதனால அம்மாவுக்கு ஃபியூ செகண்ட்ஸ் தான் அந்த வீடியோ எடுக்க முடிஞ்சுது. அம்மா ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிட்டோம், ஐயோ நம்ம வீடியோஸ் எல்லாரும் பார்க்குறியே அந்த மாதிரி ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன். அதனால எப்போ பார்த்தாலும் கேட்பேன், எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸுக்காக திரும்பி போய் வீடியோ எடுக்கலாமா அப்படி கேட்பேன். ஆனால் ரொம்ப வாக் பண்ணுறதுக்கு இருக்குது, இல்லாட்டி இவன் ஆஃபீஸ் முடிச்சு போக வேண்டியதாயிடும். அதனால எல்லாமே எங்களுக்கு ஒத்து வரலை, அதனால போக முடியலை. இப்போ நாங்கள இப்போ திருப்பியும் அம்மா சொன்னதுனால சரி சர்ப்ரைஸ் பண்ணுவோம் அப்படி சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி போகிறோம். போயிட்டு அங்கே ஃப்ளவர் அந்த கனகாம்பர செடி இருக்கும் இருக்கும்ல,
இருக்கு இருக்கும், இல்லைன்னா வர வேண்டியதான்.
இல்லாட்டி வர வேண்டியதுதான். ஆனால் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இருந்து நம்மள ஒரு செடி வாங்கிப்போம், வா வாங்க வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு
அப்ப அப்ப அம்மா வந்து பிளாஸ்டிக் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிடும்.
அதான் அந்த உடனடியாக அம்மா அதை ப்ரூவ் பண்ணுறது தான். அம்மாவோட எக்ஸைட்மெண்ட் இன்னும் நமக்கு பார்க்கலாம். ஓகே, இதுதாங்க அம்மா சொல்லிட்டே இருந்த கடை. இதுக்குள்ள நாங்கள் போய் கனகாம்பர செடி எடுத்துட்டு தான் வீட்டுக்கு போவோம். இந்த கடைக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மள நடந்து போயிட்டே இருக்கோம். எங்கே இருக்குன்னெல்லாம் எங்களுக்கு கரெக்டாக தெரியும். போய் பிக் பண்ணால் போதும். ஓகே, சாட்டர்டே வர கொஞ்சம் பிஸியாக இருக்கும். இவனும் வந்திருக்கான்.
நாங்களே ரெண்டு இந்த மாதிரி vlog எடுத்ததில்லை. ஆனா அம்மாக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக என்ன வேணா பண்ணுவோம். ஏண்டி?
ஆமா,
ஓகே.
அந்த மலர் முக மலர்ச்சியை பார்க்கணும்ல.
ஆமா, கண்டிப்பா எக்ஸைட் ஆயிடுவா, இமோஷனல் ஆயிடுவா. நம்மளுக்கு இமோஷனல் ஸ்பீச் சொல்ல வைப்போம். நான் ரொம்ப கத்துக்கிட்டு, நான் அம்மாவை ரொம்ப எப்பயுமே அப்ரிஷியேட் பண்ற ஒரு விஷயம்தான். ரொம்ப கத்துக்கிட்டு தப்பானா இருந்தாலும் சுயமா செஞ்சு, அப்படிதான் டூ கே சப்ஸ்கிரைபர்ஸ் எப்படி சொல்லும், சுய உணவு, சுயம் அந்த வார்த்தை என்ன, சுயமா செய்யறதுக்கு தமிழ்ல
ஆஹ் ஆஹ் விடாமுயற்சியா?
ஆ விடாமுயற்சி.
அது வந்து hard work.
ஆ hard work, hard work முக்கியம்தான். அது அம்மாக்கு இருக்கு. அம்மாக்கு இருக்கிறதுனால தான் நம்மள பெரிய யூடியூபர்ஸ் இல்லாட்டி நமக்கு இந்த மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி கிடையாது. இருந்தாலும் டூ கே பேர், ரெண்டாயிரம் பேர், அத்தனை பேர் அம்மா வீடியோஸ் பார்க்குற, நிறைய பேர் கமெண்ட் போடுறா, அதெல்லாம் அம்மா உட்காந்து படித்து பார்ப்பா. டெய்லி காலையில் மத்தியானம் எப்பயுமே அதுக்குன்னே ஃபுல் டெடிக்கேஷன் உட்காந்துருக்கோம். ஸோ அம்மா டிசர்வ் பண்ணுற. நாங்களும் கொஞ்சம் அவசரமாக கூட போகிற மாதிரியாக இருக்க. ஏன்னா வந்து அம்மாவுக்கு கரெக்டாக தெரியும் இங்கேருந்து ஆல்பர்டைன் எவ்வளோ நேரம் எடுக்கும் எல்லாமே தெரியும். அதனால நம்மளை டவுட்டுக்கு ஒரு சின்ன ஒரு இது கூட கொடுக்கக்கூடாது. அப்பாடா இருக்குடா, இருக்கு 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 கனகாம்பர பூ, கனகாம்பர பூ. ஸோ இதுதான் அம்மா ஆசைப்பட்டு ஃபியூ செகண்ட்ஸ் எடுத்துட்டு போன அம்மாவோட கனகாம்பர பூ. நிறைய இருக்கு. நம்மளும் கொஞ்சம் பயந்துட்டோம், இருக்குமா இருக்க மாட்டியா அப்படி நிறைய கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன் சின்ன வயசுல கட்டுறதெல்லாம். அதனால இவன் பார்த்துட்டு இருக்கான், இதுதான் அம்மாவுக்கு கரெக்டாக இருக்கும்.
அஞ்சு யூரோ தான்.
அஞ்சு யூரோ, அஞ்சு யூரோனா எவ்வளோ? நம்ம நானூறுரூவா நம்ம ஊரு காசு.
நானூறுரூவா. எத்தனை வாங்குவோம்? ஒன்று போதுமா?
ஒன்று போதும். ஆ
ஆ, அழகான பாட் ஒன்று வாங்கிப்போம்.
ஆமாம், இதுக்கான ஒரு பாட் வாங்கணும், இதுக்குள்ளே போடணும், திடீர்னு வீட்டுக்கு போகணும், அம்மாவை காமிக்கணும், அம்மா எக்ஸைட்மெண்ட்டு உங்களையும் காமிக்கணும். சரி போவோம், திடீர்னு போவோம்.
ஏ, இப்போ செலக்ட் பண்ணுவோம்.
ஓ ஓகே. அம்மாவுக்கு வந்து நிறைய பூ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பிடிக்கும். அதனால இருக்கிறதுல நிறைய பூ இருக்கிற ஏதாவது ஒன்று பார்த்து நம்மளும் எடுக்கணும். எல்லாத்துலேயும் தான் பூ இருக்கு, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. ஓ இது கொஞ்சம் பெருசா இருக்கிற மாதிரி இருக்கு இல்ல? நிறைய பூ இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. சிலதானா கொட்டி போயிருக்கு. பட் இதுதான் இருக்கிறதுல எனக்கு கொஞ்சம் நல்லா படுது. இப்படி ஒன்று இருக்கு.
இது ஆனால் அவ்வளோ பூ கிடையாது. ஸோ பூ அதிகமாக இருக்கிறது அம்மாவுக்கு கொண்டு போய் கொடுப்போம். வாங்கிட்டோம். சில பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தா இதோட பேர் என்னன்னு. அமெரிக்காவில் இருக்கிற யாரோன்னு நினைக்கிறேன். அம்மா கிட்ட இதோட பேர் க்ரொசாண்ட்ரான்னு சொல்லியிருந்தேன். ஸோ thank you யார் மெசேஜ் அனுப்பியிருந்தாலும். அம்மா அதெல்லாம் போய் படித்து பார்த்துட்டு இருந்தேன். அதோட ஒரிஜின் வந்து மலேசியாவோ அப்படி என்னமோ சொல்லிட்டு இருந்தா. அவ்வளோ டீட்டெயில் அம்மா படித்து பார்த்துட்டு இருந்தேன். இதுக்கு இனி பாட் பார்த்துட்டு வருவோம். அது இங்கே எங்கேயோ தான் இருக்கு. போய் போவோம், போய் பார்ப்போமா. இதோட சீடு யாரோ கேட்டிருந்தா கமெண்ட்ஸில் அம்மா கிட்ட. அதுவும் அம்மா பேசிகிட்டே இருந்தேன். இப்போ நாங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறவர்கிட்ட கேட்டேன் இதோட சீட்ஸ் கிடைக்குமான்னு. ஆனால் இதோட சீட்ஸ் கிடைக்காது, இப்படி தான் கிடைக்கும்னு சொன்னேன். சரின்னு சொல்லி அப்படியே திரும்பி பார்த்தா நம்ம ஊர் செம்பருத்தி, அதான தமிழ், பல பல கலரு, ரெட்டு ஆரஞ்சு அந்த மாதிரி பல கலர் இருக்குது.
ஆ, செம்பருத்தி.
I think அம்மாவை இன்னொரு டைம் இங்கே கூட்டிகிட்டு வரணும்.
ம்.
சரி, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா அம்மாவுக்கு தெரியும் ஆல்பர்டைனுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ். வா திடீர்னு போயிடணும். ஸோ நம்மள ஃப்ளவர் வாங்கிட்டோம். ஃப்ளவர் இல்லை, செடி வாங்கிட்டோம். அதுக்கு எவ்வளோ ஆச்சுன்னா பாரு, அஞ்சு யூரோ. எவ்வளோ தெரியுதுன்னு எனக்கு தெரியல. அஞ்சு யூரோ அவ்வளோதான் இருக்கு. சரி வா, வீட்டுக்கு போவோம். ஸோ நான் உள்ள கடைக்குள்ளே வச்சு பேசிட்டேன். கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் ரொம்ப கத்தி பேச முடியாது. அதனால எவ்வளோ என்னோட சவுண்டு கேப்சர் ஆகிட்டேன்னு எனக்கு தெரியலை. அதனால நான் திருப்பி காருக்குள்ளேயே எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன். நாங்கள் ரெண்டு பேரும் இந்த கனகாம்பரம் பூ வாங்கிட்டு கிளம்பி போகிறோம். சொன்ன மாதிரி தான், வீட்டில இருந்து ரொம்ப பக்கம் தான், ஒரு ஃபைவ் சிக்ஸ் மினிட்ஸுக்குள்ளே போயிடும். அம்மா கண்டிப்பாக யோசிப்பான், இதுங்களை ஏன் ஆல்பர்டைன் போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப பக்கம் தானே, ஏன் லேட் ஆகுதுன்னு கண்டிப்பாக யோசிப்பு யோசிக்கும். ஏன்னா வந்து அம்மாவுக்கு கேக்கு பா பா பாருமான்னு சொல்லி தான் வந்திருக்கோம். அதனால ஐயோ அப்படின்னு நினச்சிட்டு கண்டிப்பாக யோசிக்கும். பட் இருந்தாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக எல்லாம் பண்ணி நாங்களும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். வீட்டுக்கு கிளம்பிட்டு உங்களே நேரடியாக பாருங்க. கரெக்டாக பேசுறியா?
உங்களை நேரடியா பாருங்கன்னா நீங்களே சப் அம்மா சர்ப்ரைஸ் ஆகாத பாருங்க.
நீங்களே பாருங்க. ஓகே, அப்படி பா அப்படி பாருங்க. ஆனா கண்டிப்பா இந்த ஐடியா அம்மாக்கு இருக்காது. நாங்கள் இதுக்கு தான் போறோம் அதெல்லாம் கண்டிப்பா இருக்காது. ஆனா எனக்கு அம்மாவோட கியூரியோசிட்டி தெரியும். அதனால ஏன் இதுங்களை லேட் ஆகுறேன்னு கண்டிப்பா யோசிப்பான். நாங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோயும் vlog எல்லாம் எடுத்ததில்லை. அதனால நாங்களும் தான் யூஸ்வலாக அம்மாவுக்கு சொல்லி கொடுப்போம், அம்மா அப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு. இந்த வீடியோ நான் சொல்லிட்டே இருந்தேன், இந்த வீடியோ எடுத்துட்டு போனா அம்மா கேட்பான் இது என்னத்தை எடுத்து வச்சிருக்கிறது, கண்டிப்பா கண்டிப்பா கேட்பா
இத இதைத்தான் நீங்க இவ்வளவு நாள் எனக்கு சொல்லி கொடுத்தீங்களா?
அப்படின்னு நினைச்சுப்பா. இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சதுதான், எல்லாம் கத்துக்க வேண்டியதுதான்.
போயிட்டு ப்ராபப்ளி அம்மா கேக்கும் செஞ்சு வச்சிருப்பா. எல்லாமே சேர்த்து இன்னைக்கு two K family celebration. Okay, நான் ஃப்ரண்ட் சீட்டில் தான் உட்கார்றேன். அங்கே செடி வைக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அது வீட்டுக்குள்ளேருந்து வெளியே பார்க்க முடியும், நல்லா பார்க்க முடியும். அதனால வேணாம், அம்மா பார்த்துடுச்சுன்னா அம்மாவுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும்னு நினச்சி நாங்கள பத்திரமா செடியெல்லாம் ஹைட் பண்ணி வச்சுருக்கோம் பின்னாடி சீட்டில். அப்புறம் ஒரு பிளான் போட்டு நம்மள அம்மாவுக்கு கொடுக்க வேண்டியதுதான். கேக் என்னாச்சுமா? முப்பத்தஞ்சு மினிட் ஆகலையா? இன்னும் மூணு மினிட்டா? ஆனா நல்லா வாசம் தூக்கலா வருதுல. இது கொஞ்சம் பிடிக்குமாமா?
என்னாச்சு? கனகாம்பர பூவா? ஐயோ பாருங்க,
இது ஒரிஜினல் இனிமே சொல்லலாம், ஏன்னா கொஞ்சம் வாடி எல்லாம் போயிருக்கு சைட்ல.
ஐயோ பூ தெரியுதா? இங்க பாருங்க, வாடி தொங்குது, இலை பாருங்க. ஐயோ ச்சே, இது பாருங்க. வந்து என்னை கேக்க பாத்துக்கேன்னு சொல்லிட்டு கடை வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லி இந்த பிள்ளைங்க ரெண்டும் போய் எனக்கு செடி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கு. ரொம்ப thanks. நான் வந்து நினைக்கவே இல்லைங்க, ஏதோ வாங்க போயிருக்காங்க கடைக்கு, கேக்க பாத்துக்கம்மா.
சப்ஸ்கிரைபர்ஸ்
நான் வந்து
பாட்டியோட செடி பாருங்க. இது உனக்கு இனிமே சாப்பிடலாம்.
பாருங்க செடியை வந்து பிளாஸ்டிக்னு சொன்னீங்களே, இங்க பாருங்க உண்மையான பூங்க. My God, நினைக்கவே இல்லை இப்படி பூ இன்னைக்கு என் கைக்கு வரும்னு. என் பையன் ஏதாவது நினைச்சான்னா செஞ்சிருவான். இப்போ நான் வந்து Netherlandsல தான் இந்த செடியை வாங்கி கையில் வச்சிட்ருக்கேன். ஏதோ இந்தியா செடின்னு நினச்சிடாதீங்க, Netherlands செடி தான். அதுக்கு என்ன நான் காட்டுறது பாருங்க, நான் Netherlandsல தான் இருக்கேன். பாருங்க, இந்த செடியை என் ரூமுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த செடியை வந்து என் ரூம்லேயே வச்சுக்கலான்னு மேலே எடுத்துகிட்டு வந்துட்டேன், மாடிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்க, இதை வந்து நினச்சே பார்க்கல இந்த செடி வந்து என் கைக்கு இவ்வளோ சீக்கிரம் வரும்னு. இந்த பூவை பார்த்துட்டு வந்து எனக்கு தான் இந்த பூவை ரொம்ப பிடிக்கும்னு நினச்சேன். இது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும் போல். நிறைய பேர் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி இந்த வீடியோவும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.